ஹலோ கைஸ், திரும்ப தமிழ்நாட்டில் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். திமுக பெரியாரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. H.Raja வந்து என்ன பண்ணாருன்னா, நான் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்விட்டர்ல ஒரு கருத்தை வேற பதிவிட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் பேசினதுனால இப்ப சென்னை சிறப்பு நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, H.Raja அவங்களை உடனடியாக அரெஸ்ட் பண்ணுங்க, 2 கேஸ், இதுக்கு ஒரு 6 மாசம், அதுக்கு ஒரு 6 மாசம், மொத்தமா சேர்த்து ஒரு வருஷம் தூக்கி உள்ள போடுங்க, இதுக்கு ஒரு 5000 ரூபாய் ஃபைன், அதுக்கு ஒரு 5000 ஃபைன், மொத்தமா 10,000 ரூபாய் அவருக்கு ஃபைனு அப்படின்ற மாதிரி H.Rajaவை கொஞ்சம் கதற விட்டுருக்காங்க. H.Raja வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொந்த ஜாமீன்ல கொஞ்சம் வெளியே வந்திருக்காரு. ஆனா இந்த விஷயம் ரொம்ப ஒரு பயங்கரமான விஷயமா மாறப்போகுது. ஏன்னா இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. H.Rajaவுக்கு பிஜேபி சப்போர்ட்டுக்கு வருமா? இங்க கனிமொழி அவர்களை பத்தி ரொம்ப தரைக்குறைவா பேசினதுனால அதுக்காக ஒரு கேஸும் ஃபைல் பண்ணி H.Rajaவை அரெஸ்ட் பண்ண போறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துல சென்னை சிறப்பு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் அரெஸ்ட் பண்றதுக்கான சான்சஸ் அதிகமாவே இருக்கு. அடுத்ததா தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பத்தி கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா அவர் 3 மாசமா ஊர்ல கிடையாது, போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்திருக்காரு. எங்கே போனாரு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். லண்டன் போயிட்டாருப்பா படிக்கிறதுக்கு. லண்டன்ல போய் இந்த வயசுல என்ன படிக்க போறாரு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் நம்மளுக்கு இருக்கலாம். லண்டன்ல அரசியல் சம்பந்தமான படிப்புகள் படிக்கிறதுக்காகவும், அங்கே இங்கிலாந்து பிரதமர் அவருக்கு பாடம் எடுத்ததாகவும், அங்கே உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் இவருக்கு கிளாஸ் எடுத்ததாகவும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. லண்டன்ல இருந்து இறங்கின கையோட ஏர்போர்ட்லயே பிரஸ் ஃபுல்லா அவங்களை சுத்தி வளைச்சிட்டாரு. அதுல ஒரு ஒரு அரசியல் தலைவர்களை பத்தியும் நிறைய கருத்துக்களை சொன்னாரு. ஃபர்ஸ்ட் திமுக பத்தி என்னமா சொன்னாரு, ஆமா அவன் குடும்ப அரசியல் தான் பண்ணிக்கிட்டேன்னா அவனே ஒத்துக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஏன்னா திமுகவே ஒத்துக்கிருச்சு, ஆமா நான் குடும்ப அரசியல் தான் பண்றேன், திமுக உள்ள மூத்த தலைவர்கள்லாம் விட்டுட்டு அடுத்து உதயநிதி ஸ்டாலினை தான் நான் முதலமைச்சரா நிக்க வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுல இருந்தே நல்லாவே தெரியுது திமுக குடும்ப அரசியல் தான் பண்ணுது அப்படின்னு திமுக வந்து சொன்னாரு. அதிமுக வச்சு என்ன சொன்னாருன்னா, திரும்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? ஏன்னா அதிமுக ஓப்பன் டாக்கா சொல்லிட்டாங்க, இனிமே நாங்க பிஜேபியோட கூட்டணி வைக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சிம்பிளா முடிச்சார். அடுத்து முக்கியமான விஷயம், விஜய் அவர்களோட அரசியலை பத்தி பாஜக தலைவர் அண்ணாமலை என்னென்ன சொன்னார்னா, என் வீட்டுல எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் தான், ஆனா அரசியல் வந்தா அவங்க ஓட்டு போடுவாங்களா அப்படின்றது அவங்க கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இங்க சினிமால ரசிக்கிறது வேற, அரசியல் வேற. அது மட்டும் இல்லாம நாங்க முக்கியமா பெரியாரோட கொள்கைகளை எதிர்த்து அரசியல் பண்ணுவோம். ஆனா இவரு பெரியார ஆதரிச்சு இவர் ஒரு அரசியல் பண்றாரு. பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையில மட்டும் நான் வந்து விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி புதுவிதமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாரோட கட்சிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொள்கைகள் இருக்கும். ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லா கட்சியில இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் கொள்கைகளை எடுத்து ஒரு புதுவிதமான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை பத்தி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அதிகமா பிரஸ்ஸை வந்து மீட் பண்ண மாட்டாரு. பிரஸ் மீட் பண்ணி அதுல அதிகமான விஷயங்களை பேசினா அவரோட கருத்துக்கள்லாம் இன்னும் நிறைய வெளியே வரும், அதை வச்சு நாங்க இன்னும் நிறைய கேள்விகள் கேட்போம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களை பத்தி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அப்புறம் சீமான் அண்ணன் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசியிருந்தாரு. ஆனா யாரையுமே தரைக்குறவா பேசல, எல்லாத்தையுமே ஜென்யூனா பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஜென்ரலா எனக்கு இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுச்சு, உண்மையாவே அவர் 3 மாசம் பண்ண இந்த கோர்ஸ் வந்து வீணா போகல அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு தலைவர்களையும் அவங்களோட நெகட்டிவும் சொன்னாரு, பாசிட்டிவும் சொன்னாரு, இவரோட கருத்து என்ன அப்படின்றத ஜென்ரலா சூப்பரா சொன்னாரு. எனக்கு அந்த ப்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ண விஷயம் ரொம்பவே சூப்பரா பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே இந்த ப்ரெஸ்ஸை மீட் பண்றா சில அரசியல் தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்கட்சியை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட குறைகளை மட்டும்தான் சொல்லிட்டு எதிராக அரசியல் பண்ற மாதிரி கருத்துக்களை மட்டுமே சொல்லியிருப்பாங்க. ஆனா இவர் அவரோட கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு என்ன நம்ம பதில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீட்டா ஜென்யூனா சொன்னாரு. சரி, இப்ப நம்ம யாரை பத்தி பேச வந்தோம்? H.Raja பத்தி தானே. ஆமாங்க, எப்போ நடந்த பிரச்சனை, 2018 நடந்த பிரச்சனை. அதாவது இந்த இசைவாணிக்கே ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதே மாதிரி இந்த பிரச்சனையும் எப்போ நடந்த பிரச்சனையை தூக்கி இப்ப கிளறி விட்டு H.Raja அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும். எதுக்காகனா ஈரோடுல உள்ள ஒரு நகர காவல்துறை வந்து இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. H.Rajaவுக்கு ரிலேட்டடா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேஜுக்கு அவருக்கு வந்து எதிரான கருத்துக்களை வச்சு சொல்லியிருக்காங்க. கனிமொழி எம்பியை பத்தி தப்பா பேசியிருக்காரு, பெரியார் சிலையை வந்து உடப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வந்து சிம்பிளா என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் இதை எதையுமே நான் பண்ணல, என்னோட அட்மின் தான் இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அவர் சிம்பிளா சொல்லிட்டாரு. இருந்தாலும் என்னோட அட்மின் தான் பண்ணாரு அப்படின்றதுக்கான எந்த ப்ரூஃபையுமே H.Raja வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணாதனால நீதிமன்றம் வந்து சிம்பிளா ஜெயபால் அப்படின்றவர் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காரு. இவருக்கு 2 கேஸுக்காக தனித்தனியா 6 மாசம் 6 மாசம் மொத்தமா 1 வருஷம் ஜெயிலு. இந்த கேஸ்க்கு ஒரு 5000, அந்த கேஸ்க்கு ஒரு 5000, மொத்தமா 10,000 அபராதமா விதிச்சு இப்ப பிஜேபி கிட்ட லைட்டா ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. பார்ப்போம், அண்ணாமலை வேற ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு, அவர் படிச்ச நாலேஜ் எல்லாம் இங்க யூஸ் பண்றாரா? H.Rajaவுக்கு இது ஃபேவரா வந்து பிஜேபி வந்து சப்போர்ட் பண்ணி சில கருத்துக்களை வந்து ஆக்ஷன் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கறேன். டாடா, பை பை.